இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீதிபரர் துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார், துன்மார்க்கரை தீங்கில் கவிழ்த்து போடுவார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே நீதிபரராயிருக்கிற தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றும் அதோடு கூட என்ன செய்ய போகிறார் என்றும் இரண்டு காரியங்களை பற்றி சொல்லியிருக்கிறது. நீதிபரர் யாராயிருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நீதிபரர் என்பது தேவனை மட்டுமே குறிக்கிற ஒரு பதமாக இருக்கிறது. இந்த பூமியிலே அநேக நீதிபதிகள் இருந்தாலும் நீதிபரர் என்று சொன்னால் அது தேவனை மட்டுமே குறிக்கிற பதமாக இருக்கிறது. நம்முடைய தேவனானவர் அவரிலே அவர் கலங்கமற்றவராக குற்றமற்றவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் கொடுக்க போகிற நியாய தீர்ப்பானதும் நீதியாக இருக்க போகிறது என்பதுதான் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற மிக உண்மையான ஒரு காரியம். இந்த பூமியிலே நீதிமன்றத்தில் நீதி இல்லை என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. மனிதனிடத்திலே நீதி இல்லை, அரசியல்வாதியிடம் நீதி இல்லை, இந்த பூமியிலே யாரிடத்திலும் நீதி இல்லை. தேவன் மட்டும்தான் நமக்கு நீதி செய்கிறவராக இருக்கிறார். இந்த நீதிபரர் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறாராம்? துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார் என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறது. என்ன கவனித்து பார்க்கிறார்? இந்த பூமியிலே சிலர் தெய்வத்தை பற்றி சொல்லும் பொழுது இவ்வளவு அக்கிரமமும் இவ்வளவு பயங்கரமும் இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறதே, தெய்வன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறாரா, வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாரா என்று சொல்லி தெய்வத்தை பற்றி குறை சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். இந்த வசனம் கூட துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறதே, இதனுடைய சரியான அர்த்தம் என்னவென்று சொன்னால், தேவன் நீதிபரராய் இருக்கிறபடியினாலே அவர் அவசரப்பட்டு நீதி வழங்குகிறவர் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழிலே கூட அழகான ஒரு பழமொழி உண்டு, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்லி கேட்டிருக்கிறோம். நம்முடைய தேவனானவர் அவசரப்பட்டு நீதி செய்கிறவர் அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், என்றைக்கும் அவசரமாக நீதி வழங்கும் பொழுது அது அநேக நேரத்திலே அநீதியாக மாறிவிடுகிறது. குற்றவாளி தப்பி விடுகிறான், நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடுகிறான். இதை நாம் அநேக தீர்ப்புகளிலே பார்த்திருக்கலாம். ஆண்டவர் எல்லாவற்றையும் கவனித்து பார்க்கிறவராயிருக்கிறார். அவர் ஏற்கனவே எல்லாவற்றையும் அறிந்தவர் தானே, அவர் ஏன் கவனித்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி நானும் நீங்களும் நினைக்கலாம். உண்மைதான், அவருக்கு எல்லாமே தெரியும் என்பது உண்மைதான். ஆனால் ஒரு மனிதன் குற்றவாளி என்பது நிரூபணமாக வேண்டும், அது நிரூபிக்கப்பட வேண்டும், அது வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதன் பின்பதாக தான் அந்த குற்றவாளி தண்டிக்கப்படலாம். அதற்கு முன்பதாக அவன் தண்டிக்கப்பட கூடாது என்பதும் நியதியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு குற்றவாளியானவன் அறியாமல் அந்த தவறுகளை செய்திருக்கலாம். அப்படிப்பட்டவனுக்கு உடனடியாக அழிவை தண்டனையாக கொடுக்காமல் அவனுக்கு மனம் திரும்புவதற்கு, தன்னை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் நீதியில் ஒரு பகுதியாக இருக்கிறது. நம்முடைய நாட்டில் கூட மரண தண்டனை வேண்டாம் என்று சொல்லி ஒரு சாரார் போராடி கொண்டிருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை அளித்து விடுவோமானால் அவன் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பே அவனுக்கு கொடுக்கப்படாமல் போய்விடும் என்பதுதான் அதனுடைய பொருளாகும். ஆனால் ஒரு மனிதன் ஆயுள் கைதியாய் இருந்து தன்னுடைய தண்டனையை அனுபவிக்கும் பொழுது தன்னுடைய தவற்றை உணர்ந்து மனம் திரும்புவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. உலகத்திலேயே நீதியை குறித்து நாம் இவ்வளவு காரியங்களை பேசும் பொழுது நீதிபரராயிருக்கிற தேவன் அவர் ஒருவனையும் அவசரப்பட்டு நியாயம் தீர்க்கிறவர் இல்லை என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரத்துக்கு வருவோமானால், ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் அங்கே சோதோம் கொமோராவுடைய பாவத்தையும் அதிலிருந்து எழும்புகிற கூக்குரலை பற்றியும் ஆபிரகாமோடு கூட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே, நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு எல்லாமே தெரியும். அவர் போய் பார்த்துதானா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஆனாலும் கூட தேவன் அங்கே இறங்கி போவதின் காரணம் என்னவென்று சொன்னால், கடைசி நேரத்திலே கூட அந்த பட்டணத்துக்கு ஒரு இரக்கத்தை காட்ட முடியுமா என்ற ஒரு வாய்ப்பை தேடுகிறார் என்பதை தான் வேதாந்தத்தின் அடிப்படையிலே நானும் நீங்களும் புரிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் அவசரப்பட்டு தனக்கு கிடைத்த செய்தியின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்குகிறவர் அல்ல. அவரே நேரடியாக சென்று அதை உறுதி செய்து பின்பதாக தீர்ப்பை வழங்குகிறவராக இருக்கிறார். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே ஆண்டவர் கானான் தேசத்திலே வாழுகிற அந்த குடிகளின் பாவத்தை பற்றி ஆபிரகாமிடத்திலே சொல்லும் பொழுது இப்படியாக சொல்லுகிறார். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்திற்கு திரும்ப வருவார்கள், ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அக்கிரமம் நிறைவாகவில்லை. ஒரு மனிதனுடைய பாவம் முதிர்ச்சி அடைய வேண்டும். அதாவது இதற்கு மேலே அந்த மனிதன் மனம் திரும்புவதற்கு வாய்ப்பே இல்லை, இனிமேல் அவன் மனம் திரும்ப மாட்டான் என்ற நிலை வரும் பொழுதுதான் தேவன் தண்டிக்கிறவராக இருக்கிறார் என்றும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதனால்தான் ஆண்டவர் தாமதிக்கிறவராக இருக்கிறார். அவனுக்கு கொடுக்க வேண்டிய வாய்ப்புகளை கொடுக்கிறார், மனம் திரும்புவதற்கான சூழ்நிலைகளை கொடுக்கிறார், காலங்களை நீட்டி கொடுக்கிறார். அவனுடைய பாவம் நிறைவாகும் பொழுது ஒரு மனிதனை ஆண்டவர் நியாயம் தீர்க்கிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நானும் நீங்களும் அவசரப்படுகிறோம். தேவன் ஏன் அமைதலாயிருக்கிறார்? அக்கிரமத்தை ஏன் அவர் தட்டி கேட்பதில்லை? தவறு செய்கிறவனை ஏன் தண்டிக்கிறதில்லை என்றெல்லாம் நாம் கோபித்துக் கொள்வது உண்டு. ஆனால் தேவன் நீதி உள்ளவர் என்று சொல்லும் பொழுது அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவருமாய் இருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொண்டு, அவர் பாவிகளை நேசிக்கிறார் என்பதையும் புரிந்து கொண்டு, பாவியை தண்டிப்பதை காட்டிலும் பாவி மனம் திரும்புவதை தான் அவர் எதிர்பார்க்கிறார் என்பதையும் நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நானும் நீங்களும் பாவம் செய்து தேவ தண்டனைக்குரியவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் மட்டும் நம்மேலே இரக்கம் பாராட்டாமல் போயிருந்திருப்பாரேயானால் நாம் என்றைக்கோ அழிந்து போயிருப்போமே. நம்மேலே தேவன் இரக்கம் பாராட்டினபடியினால் தானே நானும் நீங்களும் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதே போலதான் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்காகவும் தேவன் இரக்கமுள்ளவரும் அவனை மன்னிக்க காத்திருக்கிறவருமாக இருக்கிறார். அதனால்தான் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம், நீதிபரர் துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். தண்டிப்பதற்கல்ல, அவன் மனம் திரும்புவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். அவன் மன்னிக்கப்படுவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படும் பொழுது கூட, தன்னுடைய கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்படும் பொழுது அவர் எப்படி ஜெபம் பண்ணினார்? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று தான் சொன்னார். அதனுடைய ஆழம் என்னவென்று சொன்னால், அவசரப்பட்டு தண்டித்து விட வேண்டாம், நான் தான் தேவனுடைய குமாரன் என்று இவர்கள் அறிந்திருந்திருப்பார்களேயானால் இவர்கள் இப்படி செய்திருக்க மாட்டார்களே, தெரியாமல் தான் செய்கிறார்கள் என்று சொல்லி மன்னிப்பதற்கான வழியை தேடுகிற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால்தான் அவரை பற்றி சொல்லும் பொழுது அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்வாயிருக்கிறதோ அவ்வளவு அவருடைய கிருபை பெரிதாயிருக்கிறது என்றும் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது.
இந்த வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி என்னவென்று சொன்னால், துன்மார்க்கரை தீங்கில் கவிழ்த்து போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் துன்மார்க்கனை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். அவன் மனம் திரும்புவதற்கான வாய்ப்பை கொடுக்கிறார், நாட்களை நீட்டிக் கொடுக்கிறார். அவனோ அநேக நேரத்தில் அதை புரிந்து கொள்வதில்லை. தேவன் தன்னை பார்க்கவில்லை என்று சொல்லி அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அதை தான் சங்கீதம் பத்தாவது அதிகாரத்திலே பதினோராம் வசனத்திலும் பதிமூன்றாம் வசனத்திலும் பார்க்கிறோம். தான் செய்வதை தேவன் ஏற்றுக்கொண்டு விட்டார், அல்லது தான் செய்வது தவறென்று தேவன் நினைக்கவில்லை என்றெல்லாம் துன்மார்க்கன் எண்ணிக்கொள்ளுகிறான். இப்படி ஒரு துன்மார்க்கன் தேவனை புரிந்து கொள்ளாமல் மனம் திரும்பாமல் தொடர்ந்து போவானானால் அவனுடைய பாவம் நிறைவாகும் பொழுது, அவனுடைய நாட்கள் முடிவடையும் பொழுது அவன் கடைசியிலே தண்டிக்கப்படுகிறவனாக இருக்கிறான். இந்த வசனத்திலே மற்றொரு காரியத்தையும் கவனிக்கிறோம். துன்மார்க்கரை தீங்கில் கவிழ்த்து போடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தீங்கு? அவன் செய்த பாவத்திலேயே அந்த துன்மார்க்கன் கவிழ்ந்து போவான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். அநேகத்திலே தேவன் ஒருவனையும் தண்டிக்க விரும்புவதில்லை. பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். அதே போல பாவம் செய்கிற மனிதன் அதே பாவத்தினாலே கட்டப்படுகிறான் என்றும் வேதம் சொல்லுகிறது. தேவனை கடைசி நாளிலே ஒருவனும் குற்றம் சொல்ல முடியாது. தெய்வம் கொடுமையானவர் என்று சொல்லி யாரும் தெய்வத்தை குற்றம் சொல்ல முடியாது. எனக்கு இவ்வளவு அநியாயம் செய்து விட்டார் என்று சொல்லி யாராலும் சொல்ல முடியாது. காரணம், துன்மார்க்கன் செய்த பாவமே அவனை கட்டி போடும், அவனை அழித்து போடும், அவனை நாசம் பண்ணும். நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தையும் முப்பத்தி இரண்டாவது வசனத்தையும் வாசிக்கிறேன் பாருங்கள். ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள், தங்கள் யோசனையினால் திருப்தி அடைவார்கள். பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம்தான் அவர்களை கட்டும், அவர்கள் செய்த பாவமே அவர்களை நாசம் பண்ணும். இதான் வேதம் சொல்லுகிற உண்மையான ஒரு காரியம். தேவன் ஒருவனையும் நாசம் பண்ண விரும்புகிறதில்லை. தேவனுடைய பாதுகாப்பு தான் இன்றைக்கும் நம்மை பத்திரமாக நிறுத்தி கொண்டிருக்கிறது. நாம் செய்த புண்ணியங்கள் அல்ல, தேவனுடைய இரக்கம் நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. என்றைக்கு நாம் தேவனுடைய இரக்கத்தை உதாசீனம் செய்வோமோ அன்றைக்கே நாம் அழிந்து போகிறவர்களாக இருப்போம். தேவனுடைய பாதுகாப்பை தேவன் என்றைக்கு நம்மை விட்டு விலக்குவாரோ அன்றைக்கே நாம் பிசாசின் கரத்தினாலே அழிக்கப்படுவோம் என்பதிலே சந்தேகமில்லை. இதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நம்முடைய ஆண்டவர் நீதிபரராக இருக்கிறார். நீதிபரர் துன்மார்க்கருடைய வீட்டை கவனித்து பார்க்கிறார். தெய்வம் நம்மை பார்க்கவில்லை என்று சொல்லி மமதை கொள்ள வேண்டாம். தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நீதிமானின் வழியை மட்டும் அறியவில்லை, துன்மார்க்கரின் ஒவ்வொரு செயலையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். துன்மார்க்கன் மனம் திரும்ப மறுக்கும் பொழுது அவனை அவனுடைய தீங்கிலே கவிழ்த்து போடுவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை புரிந்து கொள்கிறோமா? அவருடைய இரக்கத்தினாலே தான் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோமா? அவருடைய இரக்கத்துக்காக நாம் நன்றி செலுத்துவோமா?
இதற்காகவே நானும் நீங்களும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அவருக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய புண்ணியத்தினாலே நாம் பிழைக்கவில்லை, அவருடைய இரக்கத்தினாலே தப்பித்திருக்கிறோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.